அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியோட குணங்கள் என்ன? மகரம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி தான் மகரம். சனியினுடைய ராசி, பூமி தத்துவ ராசி. பொறுமையானவர்கள், மென்மையானவர்கள், ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துகிறாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுல கூட ஒரு நேரம் எடுத்து தான் பண்ணுவாங்க. ஏன் அதை உடனே பண்ண மாட்றாங்க? மகரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. மகரத்தில் விசேஷம் அப்படின்னா கால புருஷத்தில் தொழில், பிஸ்னஸ், கெரியர்னு சொல்லப்படுறதால ஒரு வேலையை எடுத்துட்டாங்கன்னா அதை முடிகிற வரைக்கும் அவங்க தூங்கவே மாட்டாங்க, வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்குன்னு கூட சொல்லலாம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து வேலை செய்கிறது, நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறது. அந்த வேலையில் மூழ்கிட்டாங்கன்னா அதிலே இருப்பாங்க அந்த ஒர்க்கு. அப்புறம் சோஷியல் லைஃப்பை வந்து விரும்பக்கூடியவங்க இந்த மகர ராசிங்க. இதுக்கு இயற்கையாகவே உண்டு. இப்போது மகர ராசிக்காரங்களை பார்த்தோம்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது வெற்றியோ தோல்வியோ ஒரு தொழிலை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா அந்த தொழில் வந்து நஷ்டமானாலும் பரவாயில்ல, அதை நான் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் வந்து அது அவங்களுக்கு கை கொடுத்துருச்சுன்னா அதை கண்டிப்பாக அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. அடிக்கடி தொழிலை மாற்றுறவங்களும் கூட இருக்கிறாங்க. இப்போது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் ப்ரொஃபஷ்னலாக நிறைய பேர் இவங்க வந்து பர்சனலாக பார்த்தோம்னா இப்போ ஒரு மகர ராசியை சேர்ந்த ஒரு பெண் அப்படி இல்லை ஒரு ஆண் அப்படின்னா குடும்பம், ஃபேமிலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபேமிலியில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேக்சிமம் ஃபேமிலியில் வந்து ஒரு தியாகிகள் போல் நிறைய பேர் வந்து ஏமாற்றுவாங்க. இவங்களே வந்து வேணுன்னே வாலண்டியராக போய் ஏமாந்துருவாங்க, விட்டு கொடுப்பாங்க, வளைஞ்சு நெளிஞ்சு போவாங்க. அப்போது ஃபேமிலி அந் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸு, கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்காக லைஃப்பை வந்து இவங்க விட்டு கொடுக்கறது. இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க சம்பாரிச்சா கூட அந்த பணத்தெல்லாம் கூட கொடுத்துருவாங்க ஃபேமிலிக்காக. திருப்பியும் வந்து அந்த பணத்தை அவங்களே சம்பாரிச்சுப்பாங்க. இதெல்லாம் மகர ராசிக்கு ஒரு நல்ல குணங்கள். இவங்களுடைய நட்பு வட்டாரங்கள், ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா பெரிய நெட்வொர்க் இருக்கும். எப்பயுமே மகர ராசிக்காரங்க வந்து பிஸ்னஸ் பீப்புள் அப்படின்னு நம்ம எடுக்கிறதால எல்லா ஃபீல்டுலேயும் அவங்களுக்கு ஆள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த விஷயத்தை யார் மூலியமாக முடிக்க முடியும், கரெக்டாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி அந்த விஷயத்தை முடிச்சுப்பாங்க. இதெல்லாம் மகர ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நம்ம பார்க்க முடியுது. அப்போது நண்பர்கள் இடத்துல இவங்க வந்து நிறைய நண்பர்கள் வச்சுருப்பாங்க. ஒரு நண்பர் தான் அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு எல்லார்கிட்டேயும் ஈக்குவலாக பழகுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொய்லாம் வந்து பேசுவாங்க. ஒரு காரியத்துக்காக இது நடக்கணும் அது நடக்கணும்னா பொய்கள்லாம் அழகாக பேசுவாங்க. ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்காக எந்த விதத்தில் வேணால் கையாளுவாங்கன்னு அர்த்தம். இப்போது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது வீட்டில் வந்து அசுப கிரகம், அந்த அசுப வீடு தான் சனி வீடான மகரம். அப்போது ஒரு அசுப வீட்டில் சனி மகரத்தில் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த தொழிலில் வந்து நெளிவு சுழிவாக கற்றுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த நெளிவு சுழிவெல்லாம் கற்றுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரி மகரம் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் கூட இவங்க வந்து இயற்கையாகவே வேலையில் ஈடுபடுறாங்க. மகரத்துடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா பொறுமை குணம் கொண்டதாக இருக்கிறதுனால இவங்களுடைய பேச்சு வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஃபேமிலி லைஃபும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப மன வருத்தப்படுவாங்க. ஏன்னா மகரம் வந்து சனியோடைய ஒரு ராசி. ஆனால் இவங்களுக்கு ஆப்போசிட்டில் வரக்கூடியது எல்லாம் பார்த்தோம்னா சந்திரன். ஸோ சந்திரன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், சனி வந்து ஸ்லோவாக இருக்கும். அப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, இவங்களுடைய இந்த சனி வந்து எப்படி மெதுவாக பொறுமையாக ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியில் ஏதாச்சும் ஒரு முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், முக்கியமான குடும்ப முடிவு எதுவாக இருந்தாலும் அதில் வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் வரக்கூடிய பார்ட்னர் வந்து கொஞ்சம் அரிபரியாக ஃபாஸ்ட்டாக குயிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்போது பெண்கள் மகரத்தில் பார்த்தோம்னா கூட நிறைய பேர் பார்க்கலாம். அவங்களும் அப்படி தான் வீட்டு வேலை ஃபுல்லாக இழுத்து போட்டு செய்வாங்க. குடும்பத்தை ஃபுல்லாக பார்த்துக்கக்கூடிய சக்தி படைத்தவங்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே ஃபேமிலியும் மெயின்டைன் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கூட மகரத்தில் உண்டு. ஸோ மகரம் அப்படின்னு எடுத்தாலே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வேலை நல்லா செய்யக்கூடியவங்க, சமூகத்துக்கு உழைக்கக்கூடியவங்க, ஒரு குழுக்காக வேலை செய்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை வந்து எடுத்து போட்டு மனக்கட்டு செய்கிறது. இப்போ வந்து ஒரு தொழிலாளர்கள் லேபர்ஸ்க்கெல்லாம் ஒரு லீடராக இருக்கிறது, தலைவனாக இருக்கிறதெல்லாம் இந்த மகர ராசிக்கு உண்டு. மகரம் அப்படின்னாலே ஒரு அடித்தட்டு மனிதருடைய வாழ்க்கையை பற்றின புரிதல் இந்த மகரத்துக்கு இயற்கையாக வரும். எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலுமே மகரத்தில் இருந்தாங்கன்னா எளிமையாக வாழ்வாங்க. எளிமையாக வாழ்வாங்கன்னா எளிமையான மனிதர்களோட பழகுவாங்க. இவங்க கூட நம்ம பழகணும். ஏன்னா அது சனியோடைய ராசி. சனியோட ராசியில் பிறந்தவங்க பார்த்தோம்னா இப்போ பணக்காரன் கூட தான் பழகணும், ரொம்ப படித்தவங்க கூட தான் பழகணும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவங்க தான் பழகணும், பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட தான் பழகணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ சனியோட ராசியில் பெரும்பாலும் அவங்க யதார்த்தவாதிகள் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நிறைய மகர ராசியை கூட நம்ம பார்த்துருப்போம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிஸ்னஸ் கரியர் பாயிண்ட்லாம் எப்படி இருக்குது, வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இண்டஸ்ட்ரி நிறைய பேர் வந்து நடத்துவாங்க. தனி நபராக அவங்களே சொந்தமாக தொழில் வச்சுட்டு ஒரு கடை நடத்துகிறாங்க, ஷாப் நடத்துகிறாங்க, அப்போ ஒரு மளிகை கடை நடத்துகிறாங்க, இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு ஷாப் நடத்துகிறாங்கன்னா அது மகரத்துக்கு நிறைய பொருந்தும். அப்போது மகர ராசி வந்து பெரிய பெரிய இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கூட இந்த மகரத்துக்கு பொருந்தும். இல்லை வேர்ல்டு வைடு இந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது கூட மகரத்துக்கு பொருந்தும். பிஸ்னஸ் வந்து ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க, நிறைய டைம் எடுத்துப்பாங்க.
அவங்களுக்கு பொறுமை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி இருப்பாங்க. கொஞ்சம் ஒரு லெவல் வரைக்கும் அவங்க ஸ்லோவாக இருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அவங்க ரீச் பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரமாக டெவலப் ஆகிடுவாங்க. மகரத்துக்கு வந்து சப்போர்ட்டிவ் ஆள் வந்து நிறைய பேர் வேணும். தனியாக எல்லாத்தையும் பண்ணிடுவாங்கன்னா அந்த வேகம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் சப்போர்ட்டாக யாராச்சும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் வேகமாக இருப்பான். யாராச்சும் அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ஸ்பீடப் ஆவாங்க. மற்றபடி இவங்க வந்து கொஞ்சம் சைலண்ட்டான விஷயம், சைலண்ட்டான ஆள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மகரத்தில் ஏதாச்சும் ஒரு மைனஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ஒரு மைனஸ். இன்னொன்று வந்து மகரத்துடைய மைனஸ் அப்படின்னா ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா அந்த இடத்துல சில விஷயங்களை சமூகத்துக்கோ அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ உறவுகளுக்கோ அது செய்யக்கூடாது, ஆனால் செஞ்சாதான் அந்த வேலை முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தைரியமாக செய்வாங்க. தைரியம் இவங்களுக்கு இருக்குது. நெகட்டிவ் வழியில தான் போனால் அந்த பாசிட்டிவ் நடக்கும்னா அந்த நெகட்டிவ் வழியை கையாளுவாங்க. ஆனால் அது வந்து பாசிட்டிவாக முடிஞ்சால் பரவாயில்ல, அது நெகட்டிவாக முடிஞ்சால் நெகட்டிவாக தான் போகும். அது மகர ராசிக்கு உண்டு. பொதுவாக மகரம் வந்து சோஷியல் லைஃப்பில், சமூக வாழ்க்கையில் அரசியல்வாதிகளை அவங்க பெருசாக போயிட்டு அவங்க இன்வால்வ் ஆகிறதே கிடையாது. ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அந்த சனியினால் கூட்டத்தோடையே வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எப்பயுமே ஒரு குரூப்பில் இருக்கிறதான் விரும்பக்கூடியவங்களாக இருக்காங்க. பெண் ராசி அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் துணிச்சலாக ஒரு விஷயத்தில் இறங்கவே மாட்டாங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் மகரத்தில் உண்டு. மக மகரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பெண்கள்லாம் பார்த்தோம்னா நீலி கண்ணீர் அப்படியே அழுது காரியத்தை சாதிப்பாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த அழுகை எப்படி வருதுன்னா, அந்த பொறுமையான ராசியாக இருக்கிறதால தன்னை யாராவது தாக்குனாலோ வருத்தப்படுற மாதிரி செஞ்சாலோ கண்ணீர் இயற்கையாகவே வந்துடும். அந்த கண்ணீர் வரும்பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குது, இறக்கப்பட்டு எல்லாருமே சரி பாவம் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இரக்கத்தோட ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்துட்றாங்க. இதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இவங்களுடைய மைனஸ் வேறு ஏதாச்சும் மகரத்துக்கு இருக்கானா ஒரு ஸ்லோ ப்ராசஸ், இதை வந்து நம்ம மைனஸாக பார்க்கலாம். அடுத்தது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப நேரம் எடுத்துப்பாங்க. பல பேருடைய ஆலோசனை கேட்கறதுலையும் சரி, நிறைய பேரை வந்து அவங்க எல்லார்கிட்டையும் போய் கேட்பாங்க. இப்போ ஒருத்தரை கேட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னா பரவாயில்ல, ஆனால் நிறைய பேர்கிட்ட அவங்க ஆலோசனை கேட்டால் என்னாகும், குழப்பம்தான் வரும். அதை மாதிரி மகரம் வந்து நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்கறது, அந்த ஆலோசனையில் எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுல குழப்பம், இது வந்து மகரத்துடைய ஒரு மைனஸாக நம்ம பார்க்குறோம். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகரத்துக்கு மூட்டு வலி வர்றது, அப்புறம் வந்து இந்த வாத நோய்கள், மூட்டு வலி பிரச்சனைகள் வர்றது, எலு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் மகரத்துக்கு இயற்கையாகவே கொஞ்சம் உண்டு. என்ன காரணம்? இந்த பத்தாவது வீடு அப்படின்னு சொல்கிறது இடுப்பு கீழுள்ள இந்த மூட்டு பகுதிகள் வரை போகும். அப்போ தொடை பகுதி, மூட்டு பகுதிலாம் மகரத்துக்கு ஒரு வீக்கான ஏரியா அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னா ரெகுலராக வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. பூமி தத்துவ ராசியாக இருக்கிறதால ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறத விட பல இடத்துக்கு அளந்து தெரிந்து வேலை செஞ்சால் இவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்போது மகரம் பொதுவாகவே ஒரு லைனாக நம்ம பார்க்கணும்னா வீட்டுக்கும் ஒரு சமூகத்துக்கும் ஒரு குழுவுக்கும் உகந்தவர்கள், உழைக்கக்கூடியவர்கள், அவர்கள் வேலையை எடுத்து செய்யக்கூடியவர்கள். பெஸ்ட்டு ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை கரெக்டாக எல்லாமே முடிச்சு கொடுப்பாங்க. அதுக்காக பின்வாங்க மாட்டாங்க, மனக்கிட்டு செய்வாங்க. மற்றவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. இதெல்லாம் வந்து மகரத்துக்கு ஒரு பலன் உண்டு. யதார்த்தவாதிகள். ஒரு வாழ்க்கையில் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் யதார்த்தமாக எல்லாரோடையும் சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தவாதிகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதுதான் மகரத்தோடைய ஒரு பெரிய ஒரு விஷயம். இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வேலை செய்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. அதனால் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோ பிக்கப் தான். ஆனால் ஒரு ரீச்க்கு அப்புறம் அவங்க பாயிண்ட் அவங்க பிடிச்சிடுவாங்க. அப்படி பிடிக்கும்பொழுது அவங்களுக்கு இன்கம் வந்து அதிகமாகவே கிடைக்கும். அது வரைக்கும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சாச்சும் அவங்க வந்து பணம் சேமிப்பாங்க. அதில் வந்து யாரையுமே அடிச்சுக்க முடியாது மகரத்தை பொறுத்த வரைக்கும். ஜாபில் கூட பார்த்தோம்னா பல இடத்துல கொஞ்சம் ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த மகரத்தில் உண்டு, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுடைய நெகட்டிவாக பார்க்கணும்னா இந்த ஹெல்த் கான்ஷியஸ் வேணும். ப்ளஸ் இவங்களுக்கு வந்து உகந்த நிறங்கள் என்ன, என்னென்ன நிறம்னா ப்ளூ ஆல்வேஸ் வந்து நீலம் வந்து எந்த வகை நீளமாக இருந்தாலும் அவங்க சூஸ் பண்ணால் அவங்களுக்கு நல்லது அப்படின்னே நம்ம சொல்லலாம். சில டைம் பார்த்தோம்னா கருப்பு நிறம் கூட அவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் இவங்களுடைய ஜாதகத்துக்கு திசைன்னு பார்த்தோம்னா தெற்கு திசை, தெற்கு திசையை ஒட்டி உள்ள பகுதிகள், கிழக்கு அல்லது கிழக்கு ஒட்டின கிழக்கு, இதெல்லாம் வந்து மகரத்துக்கு ரொம்பவே ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட திசை அப்படின்னு எடுக்கலாம். ஓவராலாக மகரத்தோடைய விஷயம் இதுதான். மற்றபடி மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கிளிக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.